ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் திருச்சி சாதனா பேசுகிறேன். வாங்க எங்கள் ஊர் துவர செடியை காட்டுறேன். கமான் வாங்க மாமா. ஹலோ, இங்கே பாருங்க, இதான் வந்து துவர செடி. துவர செடி அப்படின்னா வந்து துவரம் பருப்பு இருக்குல்ல, அதுதான் சரிங்களா. இப்போ இன்னும் வந்து இப்போதான் செடியாக இருக்கு, பூ இப்போதான் வச்சிருக்கு சரிங்களா. துவர செடியில வந்து இப்போதான் வந்து பூ வச்சிருக்கு, அழகா இருக்கு. இதனுடைய வாசமே வந்து ரொம்ப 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 அருமையா இருக்கும். அப்புறம் இங்க பாருங்க, கம்பு
சோளம்.
கம்பு. வாங்க உள்ளார போலாம்.
சோளம் அங்கே வேணாம், இப்படியே வா.
வாங்க துவர செடியை பார்க்க போலாம்.
போதும், இப்படியே வா. போதுங்கிட்டு வா, பூச்சி போட்டுருக்கு.
இங்க பாருங்க, புளிச்ச கீரை. கீரை பாருங்க, இது வந்து கீரை ஒரு வகையா புளிப்பா இருக்கும்ல, அந்த கீரை கடைசல் சாப்பிடுவோம்ல, அதனால இது புளிச்ச கீரை. பூ முட்டு வச்சிருக்கு. அப்புறம் வேற என்ன இருக்கு உள்ளார? கம்பு கம்பு இருக்கு.
சோளம்.
அங்க பாருங்க, அங்க கம்பு இருக்கு. நெக்ஸ்ட் அப்படியே ஃபுல்லாவே வந்து அந்த சைடுல இருக்கு. அந்த சைடுல வந்து சோளத்தட்டை. அங்கிட்டு காட்டுங்களேன் மாமா, சோளத்தட்டை. அது வந்து இந்த சோளத்தட்டை வந்து எதுக்காக? ஒன் செகண்ட், பாம்பு பள்ளிலாம் உள்ளார இருக்கும். பயிறு. இது தட்டைப்பயிறு இல்லை மாமா,
ம்.
இது பேர் வந்து இது மாமா.
துவரை. துவரை. சரி வா, போதும்.